அசானி என்ற அந்த அவர்கள் வந்து இங்கே இருந்து கூலிகளாக, அதாவது தொழிலாளர்களாக கொண்டு செல்லப்பட்டவர்கள். அவர்கள் இருநூறாவது ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் மலையகத்தில். அவர்களையும் எங்களையும் திட்டம் போட்டு அரசாங்கம் தொடர்புபடுத்த விரும்பவில்லை. தமிழகத்தோடு எங்களுடைய தொடர்பு எல்லாம் கருணாநிதி ஐயாவுடைய ஆட்சியின் பின்பு அல்லது எம்ஜிஆருடைய ஆட்சியின் பின்பு தான் கூடுதலாக எங்களுக்கு தொடர்பாடுகள் வந்து, அதுக்கு முதலெல்லாம் தமிழ்நாடு இருக்க அங்கே இருக்க ஒன்றுமே தெரியாது. அதே போல் அங்கே உள்ள கலைஞர்கள் இங்கே வருவதும் இங்கே உள்ள கலைஞர்கள் அங்கே வருவதும் அது மிக சிறப்பாக அது பயணித்து கொண்டிருந்தது. இதே வழியிலே இப்போ நான் புலம்பெயர்ந்த இடத்துக்கு போனால் நீங்கள் ஒரு அங்கே ஜெர்மனியிலேயே சரி, Germany, France, Swiss, Denmark, Norway போன்ற நாடுகளில் உள்ள பிள்ளைகளோட நீங்கள் பேசி பார்த்தீர்களானால் நீங்கள் யாருமே நம்ப மாட்டீர்கள் இவர்கள் அங்கே பிறந்தவர்கள். அவ்வளோத்துக்கு மிக சிறப்பாக நல்ல உச்சரிப்போடு பேசுவார்கள். அந்த வகையிலே எங்களுக்கு வெற்றி. இதே வேளையிலே இன்னும் ஒன்று நான் குறிப்பிடலாம். நாங்கள் வயது குறைவாக இருந்தாலும் நாங்கள் பல சிந்தனைகளை வ வடிவமைத்து செய்திருக்கின்றோம். ஜெர்மனியிலே நாங்கள் வந்த பொழுது ஒரு பத்திரிகை இல்லை, வானொலி இல்லை, ஒன்றுமே இல்லை அந்த நேரங்களில். அப்போ நாங்கள் பார்த்தோம், எங்களுடைய ஒரு ஒரு ஊடகம் என்பது ஒரு காலத்தின் கண்ணாடி இல்லையா, அவர் பதிவு செய்யப்பட வேண்டும் என்ப நோக்கத்திலே வந்து நாங்கள் தமிழருவி என்ற பேரிலே ஒரு பத்திரிகை நடத்தினோம் ஒன்பது ஆண்டுகள். அது பெரும் பொருட்செலவு. இப்பொழுது ஒரு பத்திரிகை செய்வதனால் ஒரு நாள் போதும் இல்லையா, எல்லாம் கம்ப்யூட்டரில் இருக்குது, இமெயில் இருக்குது, எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு பிரிண்டிங் அனுப்பியாச்சு, முடியுது. அங்கே அப்படி இல்லை, நாம் வெட்டி ஒட்டி அதே நேரம் தனியாக இமெயில் இமெயில் இல்லை, ஃபேக்ஸும் அதாவது தொலை நகலும் தொலைபேசியும் தான் இருந்தது. பெரும் பொருட்செலவில் தான் நாங்கள் நடத்தி வந்தோம். அது இலங்கை உலகத்தில் எல்லா இடமும் போனேன். அவர் வந்த ஒரே ஒரு பத்திரிகை அங்கே நான் சொல்ல மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு ஆத்ம திருப்தி. தலைவருடைய கையில் கூட அந்த பத்திரிகை திகழ்ந்தது. ஏன்னா அவங்க எல்லாருமே அனு அனுப்ப வேண்டும், இதெல்லாம் அங்கே அனுப்பிடணும். என்றால் அங்கே என்ன நடக்கிறது, என்ன நடைபெறுகிறது என்பதை அவர்கள் அறிய வேண்டும் அல்ல. அந்த வகையிலே பதிவு செய்யப்பட்ட பத்திரிகை ஜெர்மன் அரசாங்கத்தில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பின்னுக்கு போடுவாங்க தானே, ஆனந்த விகடன் registered as a newspaper in India அப்படி அப்படி நாங்கள் ஜெர்மனியில் பதிவு செய்யப்பட்ட எல்லாமே அதாவது சட்ட ரீதியான முறையில் தான் நாங்கள் அங்கே செய்திருக்கிறோம் இதுவரையும். இப்பொழுது அந்த தமிழ் மொழி வளர்ச்சியினுடைய அடிப்படையிலே வானொலியை இப்போ பத்து ஆண்டுகளாக செய்து வருகின்றோம். அதனூடாக தான் உங்களோட எல்லாம் பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் பேசுவது புரியுதா உங்களுக்கு?
எல்லாம் ஆசிரியர் தான்.
கொஞ்சம் அதாவது கொஞ்சம் கூட சாயெல்லாம் பேசுவேன். ஏன்னா இங்கே இருந்து
நல்லாவே புரியுது.
இலங்கையாவும் இலங்கை தமிழ்லையும் பேசுவார், இந்த தமிழ்லையும் பேசுவார்,
ஆமா.
ஆமாம், அவ அந்த வகையிலே அம்மா மகிழ்ச்சியாக இருக்கிறது.
மிமிக்ரி பண்ணுவார்.
ஒரு வானொலி என்பது உலகத்தை மௌ அதாவது மவுசுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய, உள்ளங்கைக்குள்ளே கொண்டு வரக்கூடிய அளவிலே இருக்கிறது. நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் எங்களை வானொலியை கேட்கிறாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் நாங்கள் பல நிகழ்ச்சிகளை நான் வேண்டுகோளாக இருக்கிறேன். கவிதை களத்தில் மட்டும் பங்கு பெற்று விட்டுட்டு போகாமல் வேறு வேறு நிகழ்ச்சிகளை நீங்களே கிரியேட் பண்ணலாம், நீங்களே தயாரித்து தரலாம். நாங்கள் உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி தருவோம். இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கிறது தானே ஒரு நாளில். அதில் அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் நம்முடைய ராஜன் ஐயா அவர்கள் அருமையான கவிதைகள் எல்லோருமே கவிதை களத்தின் நிகழ்ச்சி ஊடாகத்தான் நாங்கள் பலரை அறிந்திருக்கின்றோம். மகிழ்ச்சியாக இருக்கிறது, ஆனந்தமாக இருக்கிறது. எல்லோருமே உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி அந்த கவிதை களங்களிலும் மற்ற ஏனைய நிகழ்ச்சிகளிலும் காலை கதம்பத்திலே ஐயா கூட வருவார். நகைச்சுவை நேரம் செய்வோம்.
திடீர்னு பேச சொல்லுவார். ரெண்டு பேரும் அப்போ டைரக்டர் ரிலே ஆகும். என்கிட்ட திடீர்னு சொல்ல மாட்டார், இந்த டைரக்டர் ரிலே கூட. ஆனால் பேசுவோம் ரெண்டு பேரும் உடனே அப்போ ஒளிபரப்பு
ஏனென்றால் இப்போ இவ்வளவு காலம் வாழ்ந்துட்டோம், இவ்வளவு அனுபவம் இருக்கிறது, படிப்பு இருக்கிறது. திருப்பி நான் இந்த தலைப்பில் பேச போகிறேன், ரெண்டு நாள் ஆயத்தப்படுத்துறேன், அதெல்லாம் பேச இல்லை.
சொல்ல திடீர்னு தலைப்பு சொல்லிட்டு பேசுங்க.
நான் அப்படித்தான் நிறைய எடுத்து திடீரெண்டா எந்த தலைப்பில் பேசுங்க, என்ன அனுபவம் இருக்குதானே. இனி திருப்பி இருக்கா படித்தா நாங்கள் வர போகிறோம் இல்லை என்றுதான் நான் கூடுதலான ஆக்களை மேலே கொண்டு வர்றது. அந்த வகையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாங்கள் பல துன்பங்களையும் சந்தித்திருக்கிறோம். அது இன்பங்களாக இருந்தாலும் முந்தி நாங்கள் வந்த புதுசில் வந்து வேலை தேடி போவோம். வேலை தேடி போனால் தெரியும் தானே, அந்த நேரம் பனி கொட்டும், எங்களுக்கு இவ்வளோ சினோ கொட்டும். அப்போ அப்படி தான் வேலை தேடி போட்டு வரைக்குள்ளே இந்த ட்ராம், அது இந்த தொடர் வண்டி அல்லது பேருந்துகளில் வந்து ஜேமன் பட்டியல் வந்து பொம்பளை புள்ளிகள் நாயை வச்சு கொஞ்சம் கொண்டு போகிறாரு இல்லை. அப்போ எங்களுக்கு ஆத்திரமாக இருக்கும். அப்போ நான் போய் எழுதுறது திருக்குறள், புறப்புலதையில் இப்புவியில் இனியதற்கால் தம்பி ஜெர்மனியில் நாயாய் புற. வேற என்ன செய்யுது, அவ்வளோ ஆத்திரம் அவ்வளோத்துக்கு. உண்மையாக தான். நீங்கள் ஜேமங்காருக்கு அடிக்கலாம், ஜேமங்காரிகளுக்கு அடிக்கலாம், நாயில பூனையில் தொட்டிங்களாண்டா சரி. அவ்வளோத்துக்கு அவ்வளோ உயிராக பார்ப்பார்கள்.
பிள்ளைய கையில பிடிச்சு கூட்டிட்டு போனா நாயை வடிவா கோமா கொண்டு வரும்.
ஓ புள்ள அந்த மாதிரி தான் தானே நாய்க்குட்டி மாதிரி ஓடி தெரியும், புள்ளை நாயை கொண்டு போவார்கள். அப்படி பல நகைச்சுவையும் இருக்கிறது. முதல் அந்த மொழி என்பது புலம்பெயர்ந்து போன உடனே எல்லாருக்கும் ஒரு என்ன, ஆங்கிலேய நாடுகளுக்கு போனால் ஓரளவுக்கு சமாளிப்பார்கள் எங்களுடைய கலைஞர்கள் சரி அந்த நேரம். ஆனால் இப்போ ஜெர்மனி, பிரான்ஸ் போனவர்கள் அது சரியான வித்தியாசமான மொழிகள் என்ன குடுக்க கேட்கின்ற பொழுது மிகவும் சிரமமாக இருக்குது. அப்போ ஒரு தடவை பொடியங்கள் கடைக்கு போகிறாங்க. கடைக்கு போய் கோழி இறைச்சி வாங்கணும், ஒரே சைவம் தான், உருளைக்கிழங்கும் பருப்பு உருளைக்கிழங்கும் பருப்பு. அப்போ கோழி தேடி பார்த்தாங்க, கோழியை காணையில் கேட்கவும் பாசம் தெரியாது, முட்டையை கண்டுட்டாங்க. வேர்ஸ் the mother என்னொன்னு அவனு தெரிஞ்சுட்டு இவன் கோழி தான் தர்றான் அப்படியே டீப் ஃப்ரிட்ஜில் கொண்டு காட்டு. அப்படி பல சம்பவங்கள் அப்படி நகைச்சுவை. அதாவது துன்பம் இருக்கின்ற இடத்துல இன்பம் இருக்கும், இன்ப இடத்துல துன்பம் இருக்கும். புலம்பெயர் வாழ்வு என்பது ஐயா நீங்கள் நினைக்கிறது போல மிக சாதாரணமானது அல்ல. அதாவது இப்போ இந்தியா வல்லரசுன்றாங்க, அமெரிக்கா.